ஹாய், பிசிபேலா பாத், பஹலா பாத் போல இன்னும் ஒரு பாத், அது kiribath. Sri Lankan famous recipe. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. இந்த kiribath செய்ய இந்த மில்க் ரைஸ் எடுத்திருக்கிறேன். kiribath என்றாலே பால் சோறு தானே. இந்த ரைஸ் உங்களுக்கு கிடைக்காவிட்டால் சாதாரண வெள்ளை பச்சை அரிசி ஏதாவது எடுத்து நன்கு நான்கைந்து தண்ணீரில் கழுவி ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டரை கப் தண்ணீர் வீதம் விட்டு இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு போட்டு அதோடு கூட ரம்பை இலை உங்களுக்கு கிடைக்குமானால் அதில் ரெண்டு பீஸ் போடுங்கள். என்னுடைய ரம்பை இலை சற்று காய்ந்து விட்டது. ஃப்ரெஷ்ஷாய் போட்டால் இன்னும் நன்றாக இருக்கும். இப்போது இந்த ரைஸை கிளறி மூடி போட்டு மிதமான தீயில் பத்திலிருந்து இருபது நிமிஷம் விட வேண்டும். தீ லோ ஃப்ளேமாக இருக்கணும், இல்லைன்னா சீக்கிரம் வேகி அடி ஒட்டிக்கும். இப்போது திறந்து பார்த்தால் நம்முடைய ரைஸ் வேகிவிட்டது. இந்த பக்கத்தில் நான் அரை மூடி தேங்காய் துருவி அதில் பால் எடுத்து வைத்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் என்று மூன்று பால் எடுத்து வைத்திருக்கிறேன். இப்போது இந்த கிரிபத்துக்கு எங்களுக்கு இந்த பாலை நாங்கள் விட்டு இதை குழைய எடுக்க போகிறோம். கிரிபத்துக்கு குழைவாக ரைஸ் வர வேண்டும். ஆகவே இப்போது ரெண்டாவது பாலை இதிலே விடுவோம். இது போதுமா என்று பார்ப்போம். இது போதாமல் இருந்தால் மூன்றாவது பாலையும் விடுவோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ரெண்டாவது பால் அதிகமாக இருந்தால் மூன்றாவது பாலை விட தேவையில்லை. அப்படியும் உங்களுக்கு பால் போதாதென்றால் கொஞ்சம் ஹாட் போட்டு விடலாம். இப்போது நான் மூன்றாவது பாலும் விட்டுட்டு திரும்ப நல்லா கிளறி எல்லா சாதமும் ஒன்று போல் அடிப்பிடிக்காத படிக்க கிளறிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட போகிறோம். இந்த kiribath செய்ய முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் தேவைப்படும். அந்த மில்க் ரைஸ் பேக்லேயே குறைந்தது முப்பத்தஞ்சு நிமிஷம் தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். மூடிவிட்டு நாங்கள் எடுத்து வைத்திருக்கிற அந்த முதல் பாலுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏன்னா ரைஸுக்கு மாத்திரம்தான் நாங்கள் உப்பு போட்டோம். இப்போ திரும்ப எங்களுக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படும். இந்த உப்பை போட்டு நன்கு கலந்து வைத்துவிட்டு இந்த ரைஸை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கிறது என்று. இறுதியாகத்தான் இந்த முதலாவது பால் நாங்கள் விட போகிறோம். பாருங்கள், நல்லா தள்ளதுலேன்னு வந்திருக்கு. இந்த ரெண்டாவது மூன்றாவது பாலிலேயே ஆல்மோஸ்ட் kiribath ready ஆயிடுச்சு. ஆனாலும் நாங்கள் கிளறி அந்த முதலாவது பாலும் விடணும். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். அதோடு இந்த திக்னஸும் அப்போது தான் எங்களுக்கு உண்டாகும். நன்கு கிளறி விட்டு குழைய குழைய கிளறணும். எவ்வளவு குழைந்து வருகிறதோ அவ்வளவுக்கு எங்களுக்கு அது டேஸ்டாக இருக்கும். நன்கு கிளறிட்டு அந்த பாலை ஊற்றி விட்டு இப்போது அதை உடனே கிளற வேண்டாம். அந்த பால் ஈவனாக அந்த ரைஸில் இறங்குவதற்காக இப்படி ஊற்றி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி விடுவோம். அதுக்கப்புறம் திறந்து திரும்ப கிளறி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டில் விட்டோம்டா எங்களை kiribath செட்டாகி வந்துவிடும். இப்போது பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கிறது. இப்போது கிளறிட்டு நாங்கள் இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. மூடி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுக்க போகிறோம். அந்த ரெஸ்ட் டைமில் இந்த தண்ணீரெல்லாம் இழுத்து கரெக்டாக வந்துடும். அதன் பின்பாக பத்து நிமிஷத்துக்குள்ளே போட்டுறோம். ஆறுனதுக்கப்புறம் போட முடியாது, சூடு இருக்க வேணும். ஒரு தட்டில் பரவலாக கொட்டி அல்வா தட்டுவது போல் தட்டி எடுக்க போகிறோம். இப்போது பத்து நிமிஷத்தில் நான் மூடி போட்டுட்டு உங்களுக்கு தட்டி காண்பிக்கிறேன். வாருங்க, எங்களுடைய kiribath ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, வெள்ளை வெள்ளையே ரெண்டு ஹல்வா மாதிரி எவ்வளோ அழகாக வந்திருக்கண்டு. ஆஹா, என்ன வாசனையாக இருக்குது தெரியுமா? அந்த தேங்காய் பாலும் அந்த ரைஸும் சேர்ந்து அவ்வளோ வாசனையாக இருக்கிறது. இதற்கு மெயின் சைட் டிஷ்ஷாக katta sambol செய்வோம். அதற்காக ஒரு உரலை எடுத்து அதில் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அதிகமாக போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் சம்பல்ன்றபடியாக இவ்வளவு போட்டிருக்கேன். இது ரெண்டு மெதட்டில் இந்த சம்பல் செய்யலாம். நான் ரெண்டையும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதோடு கூட மாசி கருவாடு, இது சின்ன சின்னனாய் உடைத்தது கழுவி எடுத்து வைத்திருக்கிறேன். வெங்காயமும் மாசி கருவாடும், அதோடு கூட காய்ந்த மிளகாவை நீங்கள் நொறுக்கியும் போடலாம் அல்லது துண்டு மிளகாய் போடலாம். நல்ல காரமான மிளகாய், இந்த கொரகொரப்பாக உடைத்த மிளகாய், இது நான் கடையில் வாங்கினது. அதோடு கூட உப்பு. இப்போ இந்த இவ்வளவையும் போட்டு நசுக்கி இதுக்கு லைம் ஜூஸ் விட்டு எடுத்தால் அது ஒரு வெரைட்டி சம்பல். இன்னும் ஒன்று இதோடு சேர்ந்து தேங்காய் போடுவது. இப்போது நான் ரெண்டையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆனால் நான் இன்றைக்கு தேங்காய் போட்டுத்தான் செய்ய போகிறேன். இப்போது இந்த பக்குவத்தில் இருக்கும் சின்ன வெங்காயம், மாசி கருவாடு, இந்த துண்டு மிளகாய், இதோடு லைம் ஜூஸ் விட்டால் சரி. இப்போ நான் தேங்காய் போடுவதாக இருக்கிறபடினால் இதன் மேலேயே தேங்காயை போடுகிறேன். போட்டு இதையும் நசுக்கி லாஸ்ட்டில் லைம் ஜூஸ் விட்டோம்டா சரி. இதுக்கு கறிவேப்பிலையும் போடணும். என்னுடைய கறிவேப்பிலை இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை, ஆகவே போடவில்லை. போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இதை நொறுக்க தேவையில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதும். அந்த வெங்காயம், அந்த மாஸ் கருவாடு, மாசி கருவாடெல்லாம் அப்படியே இருக்கணும். சம்பல் ரெடி. இதை மிக்சியிலும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுக்கலாம். ஆனால் அந்த மாசி கருவாடு உடைஞ்சு ஒன்றும் இல்லாமல் போயிடும். அது கொஞ்சம் வாயில் வரணும். பார்த்தீங்களா, லைம் விட்டோன்னா இன்னும் சம்பல் அழகாக இருக்கிறது.
உங்களுக்கு இந்த இப்படி உரல் இறுக்கமாக இருந்தால் இப்படி செய்யுங்கள், இல்லை என்றால் மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு சுற்று சுற்றி எடுத்தால் போதும். இப்போது எங்கள் சம்பல் ரெடி. இந்த சம்பலோடு நான் தட்டி வைத்திருக்கிற கிரிபத்தை கொஞ்சம் ஆற விட்டிருக்கிறேன். ஆறினதுக்கு அப்புறம் கட் பண்ணி சாப்பிட போகிறேன்.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video update.
நீங்களும் ஒரு தடவை இதை செய்து சாப்பிடுங்க. Okay, bye.